ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து சிவராமனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எப்பா வீட்டில் யாரையும் வெளியில் போக சொல்லிடாத, நான் ஒரு குட் நியூஸோட வரேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சிவராமன் வந்து ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, அப்படி என்ன நான் குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரகுராம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன், நான் ஸ்வீட்டோட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, ரகுராம் வந்து ரொம்ப நாளாக ஒரு நல்ல விஷயமா கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பாரு. அந்த கேஸில் ஜெயிச்சிட்டோன்னா அந்த நிலம் இவங்களுக்கே வந்துடும். அது வந்து 20 கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ளது. அதனால நம்ம ரகுராம் வந்து அந்த சொத்தை நம்ம குடும்பத்தாருக்கே எல்லாத்துக்குமே பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவோட ஸ்வீட் வாங்கிட்டு வீட்டுக்கு ரொம்பவே சந்தோஷமாக வருவாங்க. அப்போ எல்லார்கிட்டையுமே ரொம்ப சந்தோஷமாக இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டையும் கொடுக்குறாங்க. எல்லாருமே ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரகுராம் சொல்கிறாங்க, நம்ம போட்டிருந்தோம்ல நிலத்து மேலே கேஸ், அது வந்து இப்போது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு, அந்த கேஸில் நம்மளாம் ஜெயிச்சிட்டோம், அதனால அந்த நிலம் நம்மளுக்கே வந்துருச்சு, அந்த நிலம் கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் போகும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. நான் அந்த 20 கோடி ரூபாவை எல்லாருக்குமே சமமாக பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்வதி மட்டும் சிவராமனை பார்த்து சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ எதுக்கு இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு, அதில் காவாசியோ அரைவாசியோ தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதில் போயிட்டு இவர் பெருசாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து ரொம்பவே கேவலமாக பார்த்துட்டு இருக்காங்க தான் சொல்லலாம். இந்த இடத்துல எல்லாருமே ரகுராமுக்கு அந்த சொத்து கிடைச்சோன்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து மனசுல நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த 20 கோடி ரூபாய் சொத்துல நம்ம தனத்துக்கும் ஒரு பங்கு இருக்கு, அதை வச்சு தனம் கதிர் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ம மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், வாய் விட்டு இவர்கிட்ட கேட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட கேட்குறாங்க. நான் ஒன்று கேட்பேன், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க இந்த 20 கோடி ரூபாய் சொத்தை எல்லாத்துக்குமே சமமா பிரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, நம்ம பொண்ணு தனத்துக்கும் கதிருக்கும் பிரிச்சு கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, நான் எதுக்காக அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கேட்ட ஜானகி சொல்றாங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, கதிரவனை நம்ம தானே சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தோம், எதுக்காக அவனை இப்படி வெறுத்து ஒதுக்குறீங்க, அவன் ரொம்பவே நல்ல பையன், அவன் இப்போ வெளிநாட்டுக்கு போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், அது போதாதா தனத்தை பாத்துக்கிறதுக்கு, எதுக்காக இன்னும் அவன் மேல கோவமாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரகுராம் சொல்றாங்க, எனக்கு என்னமோ கதிரை சுத்தமா பிடிக்கவே இல்லை, அவன் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டான், துரோகம் பண்ணவனை நான் எப்படி மாப்பிள்ளையா ஏத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஜானகி வந்து சொல்றாங்க, கதிர் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, அவன் தனத்துக்கு நல்லது தான் பண்ணியிருக்கான், இது என்னைக்கு தான் உங்களுக்கு புரிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க. இந்த இடத்துல தனம் வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க, அம்மா எதுக்குமா இதெல்லாம் போயிட்டு அப்பா கிட்ட கேட்குறீங்க, எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேண்டாமா, அப்பா வந்து பழைய மாதிரி எங்க கூட பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு அவங்கவுங்க விஷயம் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து சீனு கிட்ட சொல்றாங்க, நம்மளுக்கு அந்த சொத்துல பாதி வந்துச்சுன்னா ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் சிவராமன் வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, எனக்கு வர காசுல நான் ஒரு ரைஸ் மில் ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம புவனாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. பசுபதி புவனா கிட்ட சொல்றாங்க, புவனா இப்போ ரகுராம் வீட்டில் ஒரு பெரிய விஷயம் போய்கிட்டு இருக்கு. ரகுராம் இவ்வளோ நாளா நிலத்து மேலே கேஸ் போட்டிருந்தார்ல, அதில் ஜெயிச்சிட்டாரு. அதனால அந்த நிலம் அவங்களுக்கே சொந்தமாயிடுச்சு. அந்த 20 கோடி ரூபாய் சொத்தை எல்லாத்துக்குமே பங்கு பிரித்து கொடுக்க போறேன்னா இப்படி பிரித்து கொடுத்துட்டா எல்லாருமே ஒத்துமையாகவே இருப்பாங்களே, அந்த குடும்பத்தை நம்ம எப்படி கலைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பசுபதி புவனா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட புவனா சொல்றாங்க, நீங்க எதுக்காக நான் கவலைப்படுறீங்க? அந்த சொத்தை வச்சே எல்லாருக்குள்ளேயும் சண்டை வர வைக்கிறது தான் நம்மளோட பிளானா இருக்கும். நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. ரகுராம் வந்து அந்த சொத்தை பிரிச்சு கொடுத்தா எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த சொத்து மூலமா தான் அவங்க வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி புவனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பசுபதி சொல்றாங்க, எது எப்படியோமா அந்த குடும்பத்தை நம்ம சந்தோஷமாவே இருக்க விடக்கூடாது. ரகுராம் உனக்கு பண்ண துரோகம், அவங்க நம்மளுக்கு பண்ண அநியாயம் எல்லாத்தையுமே நினச்சி பார்க்கும்போது எப்படா உங்க குடும்பத்தை பழி வாங்குவோம் தான் துடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது புவனா சொல்றாங்க, நீங்க எதுக்காகனே கவலைப்படுறீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே தனியாக போக தான் போறாங்க, அதை நீங்களும் பார்க்க தான் போறீங்க அப்படிங்கிற மாதிரி புவனா வந்து பசுபதி கிட்ட சொல்றாங்க. இந்த சைடு ரகுராம் வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ பத்மா, பார்வதி இவங்க எல்லாருமே வந்து சொத்து நம்மளுக்கு வரப்போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்கும்போது ரகுராம் வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா நீ வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்க, அதனால நான் இப்போ ஒரு பெரிய பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங் ஆகுது. இதுல மணி, சிவராமன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பட் பார்வதி, பத்மா இவங்க ரெண்டு பேருமே செம்ம கடுப்புல இருக்காங்க. இப்பதான் பத்மா வந்து மாயாவை நான் மன்னிச்சிட்டேன், அவளை என்னோட மருமகளா ஏத்துக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் முன்னாடி மாயா மேல பாசமா இருக்கிற மாதிரி டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து ரகுராம் வந்து மாயாவுக்கிட்ட ஒரு அதிகாரத்தை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே மாயா மேல பழைய மாதிரி கோவத்துல ஆயிட்டாங்க. அப்போ பத்மா வந்து ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, அப்படி என்ன பொறுப்பு நான் மாயா கிட்ட கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, வேற என்னவா இருக்கும், இப்போ ஜெயிச்சார்ல அந்த சொத்து மொத்தத்தையும் இப்போ பாருங்க மாயா பேர்ல எழுதி வைக்க போறேன்னு சொல்ல போறாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் பத்மா வந்து சொல்றாங்க, நீ வேறடி வாயை கழுவு, இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுன்னா அப்போ நம்மளாம் தலையில துண்டை தூக்கி போட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, மாயா வந்து இந்த குடும்பத்துக்காக ரொம்பவே பாடுபடுறா, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்கிறது நம்ம மாயா மட்டும்தான், அதனால இந்த குடும்ப பொறுப்பை மொத்தமாக நான் மாயா கிட்ட ஒப்படைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, பெரியப்பா இப்போ நீங்கள் சொத்தை பிரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அதில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இப்போ நீங்கள் சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கிற நம்ம குடும்பம் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க சொத்து சேர்க்கறதுலேயே தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர கூட்டு குடும்பமாக ஒன்றா இருக்க ஆசைப்பட மாட்டாங்க. அந்த பிரிவினையை நம்மளே ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் மாயா சொல்கிறதும் கரெக்டு தான். அவள் வயசில் சின்னவளாக இருந்தாலும் அனுபவத்தில் பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அவள் சொல்கிற மாதிரி இந்த குடும்பம் என்றைக்குமே உடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரமணி பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா நீ சொல்கிறது கரெக்டு தான். நான் வந்து காலம் போன வயசில் எல்லாத்துக்குமே சொத்தை பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நீ வந்து கரெக்டான ஒரு விஷயத்த சொல்லியிருக்க. இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். கூட்டு குடும்பம் என்றைக்குமே ஒன்றா இருக்கணும்னா நம்ம எல்லாருமே ஒன்றா தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பத்மா பார்வதி ரொம்பவே கோவப்படுறாங்க. இவ இதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரகுராம் வந்து ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. மாயா உனக்கு ரொம்பவே பெரிய மனசு, நீ இந்த சின்ன வயசுலேயே இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற. கண்டிப்பா மாயா நீ சொன்ன மாதிரியே நான் வந்து இந்த சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டேன். எல்லாருமே கூட்டு குடும்பமா இருந்து கடைசி வரைக்கும் குடும்பத்தை பிரிக்காம சந்தோஷமா வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவராமன் மணி ரெண்டு பேருமே மாயா சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் மருமக எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு பத்மா பார்வதிக்கு செம்ம கடுப்பாகுது. மாயா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைச்சது நடக்காது போலயே, கைக்கு வந்த சொத்தை வர விடாம எப்படி தடுத்துட்டா பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் வந்து ஜானகி கிட்ட இருக்கிற கொத்து சாவியை வாங்கி மாயா கிட்ட கொடுக்குறாங்க. மாயா வந்து அந்த கொத்து சாவியை பார்த்தனுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன் பெரியப்பா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரகுராம் சொல்றாங்க, இல்லை மாயா இனிமேட்டு இந்த கொத்து சாவி உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மாயா சொல்றாங்க, வேணாம் பெரியப்பா என்னை கொத்து சாவிலாம் கொடுத்து பெரிய மனுஷி ஆக்கிறாதீங்க, நான் எப்பயும் போலவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இதை கேட்ட ஜானகி சொல்றாங்க, பெரியப்பா எடுத்த முடிவு கரெக்டு தான், இனிமேட்டு இந்த சாவி உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொத்து சாவியை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம மாயா வந்து அதை வாங்கவே மாட்டாங்க. ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே ஃபோர்ஸ் பண்ணி அந்த கொத்து சாவியை மாயா கிட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பத்மா பார்வதிக்கு இன்னும் மாயா மேலே இருக்கிற கோவம் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. என்னக்கா இந்த வீட்டில் அவளுக்கு மதிப்பு அதிகமாயிட்டே போகுது, இப்படியே போனால் நம்மளாம் வேலைக்காரியாக மாறிடுவோம் போலயே அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பத்மாவை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பத்மா சொல்கிறாங்க, நான் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் பார்வதி, இவ்வளோ நாளாக இந்த வீட்டுக்கு நம்ம உழைச்சி கொட்டிட்டு இருக்கோம், நம்ம கைக்கு அந்த கொத்து சாவியை கண்ணில் கூட காட்டியிருக்க மாட்டாங்க, இப்போ என்னன்னா மாயாவுக்கு தூக்கி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்களா, இதுக்கப்புறம் பாரு என்னோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரியே பத்மா பழைய மாதிரியே வில்லியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.